அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில வருட புத்தாண்டு ராசி பலன் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னென்னு கேட்டிங்கன்னா துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்க போகிறோம். துலாம் ராசி நண்பர்களுக்கும் வணக்கம். உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரக நிலைகள் ஏதாச்சும் இருக்காங்க, கிரக பயிற்சிகள் ஏதாச்சும் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குரு பகவான் பார்க்குறப்ப உங்கள் ராசியில் இருக்கிற உங்கள் ராசியில் ஒன்பதாம் இடத்துல பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும் மிதுன ராசியில் அவர் பயணம் செய்கிறார். ஜூன் மாதத்துக்கு பிறகு கடக ராசியில் அவர் பத்தாம் இடத்துல பயணம் செய்ய போகிறாரு. ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது பகவானும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு பகவானும் ஆறாம் இடத்துல சனி பகவானும் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த இந்த வருடத்தோட கிரக நிலை, கிரக பயிற்சி. மற்றதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு மாதத்தில் கிரக பயிற்சி, இப்போ ரெண்டரை நாள் கிரக பயிற்சி, ஒன்றரை மாதத்தில் கிரக பயிற்சி இப்போ நடந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? இந்த மூணு கிரகத்தோட பயிற்சி பலன் அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம தெளிவான முறையில் விரிவாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணிட்டு அப்படி பாருங்கள். பார்த்தோம்னா வந்துட்டு துலாம் ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக முக்கியமான ஒரு யோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா கஜ கேசரி யோகம். என்னங்க கஜ கேசரி யோகம்னா என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஜ என்றால் வந்துட்டு யானை என்று பொருள், கேசரி என்றால் சிங்கம் என்று பொருள். யானை மீது சிங்கம் அமர்ந்து கொண்டு போவது போல் இந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்கும். யானை மீது கம்பீரமாக உட்காந்துட்டு போகிற மாதிரி உங்களுக்கு இந்த டைமில் மிகப்பெரிய ஒரு யோகம் காத்திருக்குது. அதனால் என்னங்க பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் தேடி வரும். வரக்கூடிய ஜூன் மாதம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்கும் துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டம் அள்ளி கொடுக்கும். பணவரவு, பொன்வரவு, வீடு, மண், மன, குடும்பம், வாழ்க்கை, வாழ்வியல், திருமணம் எல்லாமே உங்களை தேடி வந்து அனுகிரகம் அப்படியே அனுகிரகம் வந்து சேரும். ரொம்ப பெரிய ஒரு யோகத்தில் இப்போ உட்காந்துருக்குறீங்க. மிகப்பெரிய ஒரு சூப்பராக இருக்கு. ரொம்ப ஓப்பனாக சொல்ல போனால் ரொம்ப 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 நல்லா இருக்கும். சிங்கம் மாதிரி அந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கம்பீரமாக நடந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு யோகம் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் வரைக்குமே இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறமேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துக்கு அப்புறமேட்டுக்கு மாறிடுமாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறாது. இப்போ இருக்கிற அந்த ஜூன் மாதத்தை விட கொஞ்சம் அது கொஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஜூன் மாதத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதான் மற்றபடியெல்லாம் சூப்பராக இருக்குது. துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான வாழ்க்கை இருக்குது. அதே மாதிரி இந்த ராகு பகவான் சொல்லப்போனால் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அந்த ராகு பகவான் ஏதாச்சும் பலன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு பலனும் இருக்குது. ராகு பகவான் உங்கள் ராசியில் அஞ்சாம் இடத்துல இருக்கனால பூர்வீக சொத்துக்கள் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்குது, இல்லை குலதெய்வத்தில் பிரச்சனை இருக்குது, குலதெய்வம் என்ன குலதெய்வம்னு இது வரைக்கும் தெரிலங்க, எங்கள் பங்காளி யாருன்னு எனக்கு தெரிலங்க, குலதெய்வம் எந்த அமைப்பில் இருக்குது, எந்த மாதிரி இருக்குது, குலதெய்வம் என்னன்னு தெரில, குலதெய்வம் என் வீட்டுக்குள்ளே வரவே இல்லைங்க, குலதெய்வம் கோயிலுக்கே போகவே முடியலைங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வ பிரச்சனைகள் கிளியராகும். குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. உங்கள் பங்காளி யாருன்னு தெரியாமல் இருந்தால் கூட அது இந்த டைமில் தெரிய வரும். இந்த மாதிரி எல்லா விஷயமே இந்த டைம் உங்களுக்கு நடக்கும்.
ராசியில் ஆறாம் இடத்துக்கு சனி பகவானால கடன் பிரச்சனை கண்டிப்பாக குறையும். எதிரிகள் வகையில் வந்த சண்டை சச்சரவுகள் குறையும், கடன் பிரச்சனை குறையும். முரண்பாக இருந்தவங்க இருந்தவங்க எல்லாருமே அந்த டைமில் கொஞ்சம் விலகி போவாங்க. முட்டுக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவங்க கொஞ்சம் சாதாரணமாக மாறுவாங்க. உங்கள் தொழிலுக்கு இடையூறாக இருந்தவங்க, பிஸ்னஸுக்கு இடையூறாக இருந்தவங்க, உங்களை போட்டியாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த டைமில் கொஞ்சம் அவங்க பாட்டில் அவங்க வேலையை அவங்க பாட்டில் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேங்க, சனி பகவான் எப்படியோ, ராகு பகவான் எப்படியோ, கேது பகவான் எப்படியோ, குரு பகவானால் உங்களுக்கு இந்த டைமில் ஜூன் மாதம் வரைக்கும் துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம். நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் அந்த கஜகேசரி கஜகேசரி யோகம் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. வேலை கிடைக்கலையா, கண்டிப்பாக நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேங்க, வேலையே இல்லைங்க, நான் காலேஜ் முடிச்சுட்டுங்க, வேலை பார்க்காம இருக்கிறேங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த ஆறு மாதத்துக்குள்ளே வேலையை வேலையில் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு இடத்துல போய் கண்டிப்பாக உட்காருங்க. பிஸ்னஸ் வகையில் யோகமே இல்லைங்க, பிஸ்னஸ் ரொம்ப லாஸ் போட்டு லாஸ் ஆன மாதிரி இருக்கும். மூடுன கடை மூணு கடையாரும் கடை கடையை கூட திறக்க முடியல. அப்படியே கடையை திறந்தாலும் இரநூறுவா முந்நூறுவாய்க்கு தான் வியாபாரம் போகுது, ஒன்றும் பண்ண முடியல. வியாபாரம் அப்படி தான் இருக்குது, பிஸ்னஸ் எல்லாமே அப்படி தாங்க இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த டைமில் மிகப்பெரிய ஒரு யோகம் கண்டிப்பாக காத்திருக்கு. வெளிநாடு போக முடியாமல் இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக அந்த டைமில் வெளிநாடு போவாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி அதிர்ஷ்டம் வந்து சேரும், பொன் பொருள்கள் வந்து சேரும், யோகம் வந்து சேரும். யோகாதிபதி அவர் தான் பண்ணுற போது உங்களுக்கு எல்லா வகையான யோகமும் வந்து சேரும். கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கும். உங்கள் கூட ப கடவுள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த டைம் உங்கள் குலதெய்வமே உங்கள் கூட இருந்து எல்லாமே உங்களை வழிநடத்தி கொண்டு போகிற மாதிரி அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம ராசிக்கெல்லாம் அதெல்லாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோக பலன் கண்டிப்பாக அந்த டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜூன் மாதம் வரைக்கும் காத்திருக்கும். இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறமா எப்படிங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் ஒரு போகிறப்ப வந்துட்டு இப்போ எப்படி நீங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு இப்போ இல்லை ஒரு ஆறு மாதம் முன்னாடி எப்படி பயணம் பண்ணீங்களோ, ஒரு நார்மலான லைஃப், ஒரு நாற்பது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க, அதை அப்படியே வீட்டுக்கு காருக்கு மண் அப்படியே வீட்டுக்கு காருக்கு அப்படியே கொடுத்துட்ருக்குறீங்க. லோன் போட்டிருக்குங்க, அந்த லோன் கட்டுறேன், வீட்டுக்கு காருக்கு லோன் கட்டுறேன், அப்படியே வாழ்க்கை போகுது. சம்பாதிக்கிற காசு அப்படியே செலவு பண்ணுறேன், சம்பாதிக்கிற காசு அப்படியே செலவு பண்ணுறேன், ரொட்டீன் லைஃப் மாதிரி போயிட்டுருக்குங்க அப்படின்ற மாதிரி அடுத்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் அப்படி போகும். ஆனால் இப்போ வரக்கூடிய ஆறு மாதம் நீங்கள் எதிர்பார்க்காத வருமானங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் ஆசைப்படாத விஷயங்கள் உங்களை தேடி வந்து அடையும். எல்லாமே மாற்றம் அடைஞ்சு உங்களுக்கு குடும்பம், குடும்ப வாழ்க்கை, குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, குடும்பம் கணவனுக்குள்ளே இருந்த பிரச்சனை, திருமணம் ஆகாதவங்க கூட கண்டிப்பாக அந்த டைம் திருமணம் ஆகிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குரு பகவான் கஜகேசரி யோகத்தில் சிறப்பாக இருக்குது. கேது பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு சிறப்பான இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. பதினோராம் இடத்துல கேது பகவான் உட்கார்றதுலாம் பாவச் செயல் இருந்தாலும் பாவ குறைபாடு இருந்தாலும் எல்லாமே கிளியர் ஆகும். அதே மாதிரி அஞ்சாவது இருக்கிற ராகு பகவானால பூர்வீக சொத்தெல்லாம் கிளியர் ஆகும். சனி பகவான் எல்லாம் எதிரிகள் வகையில் கடன் வகையில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக சொல்கிறேன், கடன் கண்டிப்பாக உங்களுக்கு குறையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடன் பிரச்சனை உங்களுக்கு ஆயிரம் மடங்கு குறையுது.
ஐம்பது லட்சம் வச்சுருந்தாலும் சரி இருபத்தஞ்சு லட்ச ரூபா கண்டிப்பாக நீங்கள் குறைச்சிட்டு வைக்கிறீங்க. அதுக்கு நான் முழுமையாக குறைப்பீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கண்டிப்பாக குறைப்பீங்க. எப்படியாச்சும் ஒரு இடத்துல ரொட்டீன் பண்ணி ரொட்டீன் பண்ணி கடனை குறைச்சிருவீங்க. கடன் குறைக்கிறதுக்கான யோகம் சிறப்பாக இருக்குது. வாழ்வாதாரம் வாழ்க்கைக்கான அடிப்படை வாழ்க்கைக்கான வாழ்வாதாரத்துக்கு வாழ்க்கை வாழ்கிறதுக்கான அடிப்படை சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் எந்த யோகமே வரலங்க. வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து துலாம் ராசி நண்பர்கள் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே ஒரு நார்மலாக தாங்க போயிட்டுருக்கிறேன். ஒரு முன்னேற்றமே இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு அப்படியே ரொட்டீன் லைஃப் ஆக்காத்திங்க அழிக்க அப்படியே காலங்கள் கடத்த அப்படியே ஓடிட்டே இருக்குதுங்க, பொழப்பு அப்படியே போயிட்டே இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துலக்குள்ளே இந்த கஜகேசரி யோகத்தினால சிங்கத்தை போல் நடை அமைச்சு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக போவீங்க. பொண்ணு, பொருள், வீடு, மண், மனம் எல்லாமே யோகம் உங்களை தேடி வரும். வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எட்டி பார்க்காத அளவுக்கு வாழ்க்கைக்கு மேலே போவீங்க. ஒரு வேலை பார்த்துருங்க, அந்த வேலையில் நீங்கள் தான் கண்ணுக்கு தெரிவிங்க. ஓனராக இருந்தாலும் சரி, மேனேஜராக இருந்தாலும் சரி, நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க, நீங்கள் பார்த்தா கரெக்டாக இருக்கும், நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு மேலே அதிகப்படியான மதிப்பு மரியாதை கூடும். இந்த டைமில் ஒரு கொத்தனார் இடத்துல கூட வந்துட்டு புதுசாக கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்க்குற அளவுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். பெரிய பெரிய இடத்துக்கு பெரிய பெரிய லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு, பெரிய பெரிய அமைப்புக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த டைமில் மிகப்பெரிய ஒரு யோகமாக இருக்குது. ரொம்ப உண்மை சிறப்பாக இருக்குது. துலாம் ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோடீஸ்வர யோகம் காத்திருக்கு.